இப்போ நம்ம சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசணும் பாருங்கள், ரித்தன்யா கேஸு. அந்த பொண்ணுக்கு என்ன இல்லை, படிப்பு இருந்தது, அழகு இருந்தது, பணம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் கணவனும் சரியாக அமையலை, மாமியாரும் சரியாக அமையலை, மாமனாரும் சரியாக அமையலை. இதெல்லாம் கர்ம வினைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்க்கறச்சே இது இப்படி தான் இருக்குமா, கஷ்டம்தான் படணுமா? அந்த காலத்துல எல்லாம் பாருங்கள், ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இதை பேசாமல் ரெண்டாம் தரமாக கட்டி கொடுத்துரு, இது முதல் தரமாக கட்டி கொடுத்தேன்னா இதுக்கு வாழ்க்கை சரியாக அமையாது, அதனால் ரெண்டாம் தரமாக கட்டி கொடுன்னு சொல்லுவாங்க. எத்தனை குடும்பங்களில் நல்லா பார்க்கலாம், நல்லா தான் இருப்பாங்க, நல்லா வசதி இருக்கும், ஆனால் இரண்டாம் தரமாக அவங்கள கட்டி கொடுப்பாங்க. இப்போ அக்கா வந்து டெலிவரியில் இறந்துட்டா தங்கச்சியவே கட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பழைய காலத்தில் நிறைய பார்த்துருக்கோம். அப்போ ஜாதக அமைப்புலேயே அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இதை களத்திர பாவம்னு சொல்கிறோம். 7ஆம் இடம் 8ஆம் இடம் லக்னத்துலேருந்து சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த மாதிரியான அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை இருந்தால் டீஃபால்ட்டாக 2 கல்யாணம் ஆகும்.